வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எம்ஆர். நீங்களும் பிரான்ஸில் வீடு வாங்கணுமா? கூடிய அளவுக்கு வெளிநாட்டில் வந்து வாழ்கிற எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு ஆசைன்னு சொன்னால், நாங்கள் ஒரு சொத்தாச்சும் இந்த நாட்டில் வாங்கிடணும். அதுவும் கூடிய அளவுக்கு எங்கண்டியாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு கட்டாயம் வாங்கிடணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறது நிச்சயமான உண்மை. அப்போ அப்படியான இருக்கைக்க நாங்கள் நிறைய பேர்கிட்ட நிறைய அட்வைஸ் கேட்போம். அதில் சில பேர் வந்து பலவிதமாக சொல்லுவாங்க. அதில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீ வந்து இவ்வளோ காலத்துக்கு நீ வாங்கலாது, இதுக்கு இவ்வளோ ஃபோ ஃபார்மாலிட்டி இருக்குது, வந்து இதெல்லாம் சாத்தியம் இல்லை, பேசாம விட்டுடுன்னு சொல்லி சொல்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. இல்லை கட்டாயம் வாங்கலாம், நீ ட்ரை பண்ணு, உனக்கு தேவையான முயற்சிகளை நான் உனக்கு செஞ்சு தாரேன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. யார் எப்படி சொன்னாலும் ஒரு வீடு வாங்கணும்னு சொன்னால் நாங்கள் தான் கட்டாயம் முயற்சி எடுக்கணும். அப்படி நாங்கள் முயற்சி எடுக்கணும்டா நாங்கள் என்னென்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். வீடு வாங்குறன்றது சின்ன ஒரு ப்ரோசஸ் இல்லை, நிறைய விஷயம் இருக்குது. அதில் நான் இந்த வீடியோவில் வந்து பேசிக்காக நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் என்ன செய்யணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் வீடு வாங்கணும்டா கட்டாயமாக நீங்கள் சி தே இ கொந்திராவில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அதாவது வந்து நீங்கள் நிரந்தர வேலை கொந்திராவில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். குறைஞ்சது நீங்கள் அந்த வேலையில் ஒரு வருஷம் தாண்டி போகிறது வந்து ஒன்சியோனித்தேன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு வருஷம் கடக்கிறது வந்து உங்களுக்கு இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் நார்மலாக நீங்கள் வீடு வாங்க போறீங்கன்னு சொன்னால் கடந்த மூன்று மாதம் பேசிட்டு தான் பார்ப்பாங்க. அந்த மூன்று மாத கால பகுதிக்கு நீங்கள் தேவையற்ற டிரான்சாக்ஷன்கள் பேங்க்ல இருந்து செஞ்சிருக்க கூடாது. அதாவது வந்து தேவையற்ற ஆட்களுக்கு வந்து நீங்கள் வேர்மு பண்ணியிருக்க கூடாது. இல்லாட்டா அவங்ககிட்ட இருந்து கூட நீங்கள் வேர்மு எடுத்திருக்க கூடாது. வந்து வங்கி பரிமாற்றங்கள் வந்து நீங்கள் கூடிய அளவில் செஞ்சிருக்க கூடாது. அப்படி செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து அவங்க வந்து எழுத்து மூலமான கடிதம் தரக்கூடிய வகையில் அந்த பரிமாற்றம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்ல வந்து நீங்கள் காசு சேர்த்து கொள்ளணும். உங்களுடைய மாத சம்பளத்தை வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்படி எடுக்காமலுக்கு மந்த்லி வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை மிச்சம் விட்டு கொண்டு வரணும். அதுக்காக கட்டாயம் நீங்கள் பேங்குக்கு கிரெடிட் கேட்க போறீங்கன்னு சொன்னால் இன்ன அமௌண்ட் தான் இருக்கணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. பட் நீங்கள் மாதாந்தம் வந்து விட்டு கொண்டு போய்க்க அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. நீங்கள் மாதாந்தம் சேமிக்கிறதுல ஒரு பகுதி சேமிச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி பேங்க் உங்களை கருதும். அப்படி இருக்க நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்னு சொல்லி போனால் நீங்கள் பேங்க்ல போயிட்டு ஒரு சிமுலேஷன் கேட்கணும். நான் வீடு வாங்க போகிறேன், என்னுடைய வருமானம் இது, என்னுடைய வருமானத்துக்கு வந்து எவ்வளோ அக்செப்ட் பண்ணுமென்னு சொல்லி கட்டாயம் கேட்டுக்கொள்ளணும். குடியளவானாக்கள் நாங்கள் விடுறப்பல வந்து வெளியில் ஏஜென்ட்ட வந்து வீட்டை தேடிட்டு அவங்ககிட்ட வந்து அக்ரிமெண்ட் போட்ட பிறகு நாங்கள் பேங்குக்கு திரும்பி வந்து கேட்போம், நாங்கள் இன்ன பிரமதிக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து கிரெடிட் தேவைன்னு சொல்லி. அப்படி நாங்கள் பேங்கிட்ட போய் கேட்க பேங்க் சொல்லும் உன்னுடைய சம்பளத்தின் அளவு வந்து காணாது, எங்களால் இவ்வளோ அக்செப்ட் பண்ணாதுன்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் சில பல நெருக்கடிகளை வந்து சந்திக்க நேரிடும். அதுக்காக தான் நீங்கள் முதலே உங்களுடைய பேங்க்ல போய் கேட்கணும், என்னுடைய சம்பளம் இவ்வளவு, நான் இன்ன கொந்திராவில் வேலை செய்கிறேன், நான் இவ்வளோ காலமாக பிரான்ஸில் இருக்கேன்னு சொல்லி உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்து என் பேங்க்லேருந்து எனக்கு எவ்வளவு வங்கி கடன் கிடைக்கும் வீடு வாங்குறதுக்குன்னு சொல்லி கேட்டுக்கொள்ளணும். அப்போ அவங்க ஒரு சிமுலேஷன் அடித்து தருவாங்க. நீங்கள் அந்த சிமுலேஷனோட வந்து வீடு பார்க்கக்கூடிய ஏஜென்ட்டு போனீங்கன்னு சொன்னால் அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடு தேடி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்க வந்து வீடை வந்து நீங்கள் கேட்குற மாதிரி செலக்ட் பண்ணி தருவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்றது சரியாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஏஜென்ட்ட வீடு தேடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த ப்ரீமிய கொந்துரான்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நீங்கள் அந்த வீட்டை வாங்குறதுக்கு உடன்படுறீங்கன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் வந்து ஃபர்ஸ்டாக போடுவாங்க. அதுதான் நாங்கள் எல்லாரும் ப்ரீமிய கொந்துரான்னு சொல்லுவோம். அந்த இதில் சைன் பண்ணக்கு முன்னே நீங்கள் கட்டாயம் உங்களோட பேங்கிட்ட அனுமதி கேட்கணும். நான் என்ன பெறுமதியில் வந்து வீடு பார்த்துருக்கிறேன், நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். கேட்காம நீங்கள் அதில் சைன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட வங்கி வந்து உங்களுக்கு கிரெடிட் அக்செப்ட் பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் அதில் பத்து வீத நஷ்டஈடு கட்ட வேண்டி வரும் ஏஜென்சிக்கு. அப்போ நீங்கள் அதுலேருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளணும்டா கட்டாயம் நீங்கள் ஏஜென்சிகிட்ட வந்து முற்பாதுகாப்புக்காக கேட்டுக்கொள்ளணும். இவ என்ன சொல்கிற இந்த பெறுமதிக்கு வந்து நீங்கள் என்ன அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லி. இது வந்து முதற்கட்டம். அடுத்த கட்டத்தை நாங்கள் அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்ப்போம். அதோட இது போன்ற மேலதிகமான தொடர்ச்சியான தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்கு இதுவரைக்கும் எங்கள்கிட்ட பேச்சை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. கூடிய அளவுக்கு நான் உங்களுக்கு முடிஞ்ச தகவலை வந்து தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகே, நன்றி கைஸ், பாய்.